சிறுவனும் டிராகன் நட்பும். ஒரு நாள் அருண் என்ற சிறுவன் ஆர்வத்துடன் ஒரு பெரிய காட்டுக்குள் சென்றான். மரங்கள் உயரமாக பச்சை நிறத்தில் வளைந்தபடி நிறைந்திருந்தது. அது மிக அழகான காட்சியாக இருந்தது. ஆனால் சிறிது நேரம் சென்ற பிறகு அருண் தன் வழியை தவறிவிட்டான். அவன் சுற்றி எதையும் அறிய முடியாமல் நிற்க மனது வருத்தமாக மாறியது. அவன் துக்கத்தில் மூழ்கினான். அந்த நேரத்தில் மேலிருந்து ஒரு நிழல் பறந்து வந்தது. அவன் மேலே பார்த்ததும் ஒரு சிறிய மென்மையான டிராகன் அவனின் அருகில் இறங்கி வந்தது. அந்த டிராகனுக்கு பளிச்சென ஒளிரும் நீல தோல், இரண்டு கொம்பு, பொற்கண்கள். அதன் முகத்தில் ஒரு சிரிப்பு. அது மெதுவாகச் சொன்னது, அஞ்சாதே, நான் உனக்கு நண்பன். பயம் வேண்டாம், உன்னை இங்கேயே விட்டுவிட மாட்டேன். அருண் அதிர்ச்சியுடன் இருந்தாலும் அந்த டிராகன் மீது நம்பிக்கை வந்தது. இருவரும் பசுமை நிறைந்த காட்டில் மகிழ்ச்சியாகச் சுற்றி பார்த்தனர். பறவைகளின் இசை, காற்றின் ஒலி மற்றும் சிரித்த அந்த நேரம் அருண் மறக்க முடியாத ஒன்று. சிறிது நேரம் கழித்து டிராகன் அருணை ஒரு பெரிய கற்மலையின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது. அங்கிருந்து கீழே பார்த்தால் முழு காடும் தெரிந்தது. அது மிக அதிசயமாக இருந்தது. பின்னர் டிராகன் சொன்னது, இனி என் வீட்டை உனக்கு காட்டுகிறேன். அவர்கள் வானத்தில் பறந்து மேகங்களைத் தாண்டி ஒரு மறைந்த பள்ளத்தாக்கை சென்றடைந்தனர். அங்கு பல டிராகன்கள் வண்ண வண்ணமாக பறந்து கொண்டிருந்தனர். அருண் அதைக் கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்தான். அவன் வாழ்க்கையில் இவ்வளவு டிராகன்கள் ஒரே இடத்தில் பார்த்ததே இல்லை என நினைத்தான். அந்த டிராகன்கள் எல்லாம் அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். வானில் பறக்க, விளையாட அந்த சிறுவன் மிகவும் மகிழ்ந்தான். அனைவரும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். இந்த கதையின் நெறி மோரல்: நாம் பயந்து தவறிய இடத்திலும் ஒரு அற்புதமான நட்பு மறைவாக காத்திருக்கலாம்.